Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema update தொடர்ந்துருக்கிறது உங்கள் vijay அருண் முகேஷ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஸோ இப்போ அவர் தான் வந்து இயக்குனர்கள்லேயே வந்து டாப் இயக்குனர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் அவரும் ஒருத்தராக இருந்துகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிக எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய படங்கள் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்களோட படமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறிட்டார். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜ் அவரோட முதல் படம் மாநகரம். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா அந்த படம் பார்த்திங்க அப்படின்னா அவரோட ஷார்ட் ஃபிலிம் களம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலிமா தான் அந்த ஷார்ட் ஃபிலிமை தான் அப்படியே வந்து ஃபீச்சர் ஃபிலிமாக மாற்றி ஸோ அந்த படம் தான் வந்து மாநகரம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களே வந்து யாரா இது, இப்படி ஒரு டேரக்டர், எந்த பையன் அப்படின்னு அப்போ வந்து டாப்பில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் எல்லாருமே வந்து வியந்து பார்க்கக்கூடிய அளவில் அந்த படத்தோட கதைக்களம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் நிறைய சீக்வன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டேர்னாக இருக்கும். அதை பார்க்கும்போதே ரசிகர்கள் மத்தியில் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது வரைக்கும் நம்ம வந்து தமிழ் சினிமாவில் பார்க்காத ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி கதைகள் வந்து நாலா பக்கமும் செதறி ஓடிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது செம்மையாக அந்த படத்தை வந்து அமைச்சு கொடுத்தாரு. அதற்கு அடுத்தபடியாக அந்த படம் நல்லபடியாக ஓடி நல்ல விமர்சனமும் கிடைச்சதுனால தோ கைதி அப்படிங்கிற ஒரு படமும் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கிடச்சிது. இந்த வாய்ப்பை சரியாக நம்ம லோகேஷ் கனகராஜ் பயன்படுத்திக்கிட்டார். தொடர்ந்து அந்த கைதி படம் வேற மாதிரியான ஒரு ஹிட்டு கொடுத்தது. ஸோ யாருமே வந்து இது வரைக்கும் எந்த டேரக்டர்ஸும் ட்ரை பண்ணாத ஒரு விஷயத்த முழுக்க முழுக்க நைட்டு மட்டுமே வச்சு ரொம்ப அழகான ஒரு கதைக்களத்தை கொடுத்து வேறு மாதிரியான ஒரு ஃபேன் பேஸை க்ரியேட் பண்ணார். அதற்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா கைதி அப்படிங்கிற ஒரு படத்தை மூலிமா மிகப்பெரிய ஒரு நபராக மாற ஆரம்பித்தார். ஸோ அந்த கைதி படத்தை பார்த்தோன்னே தளபதி vijay அவர்கள் உடனே நான் உங்க கூட படம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அளவில் தளபதி vijay அவர்களை கூப்பிட்டு மாஸ்டர் அப்படிங்கிற படத்துக்கு வந்து கமிட் ஆனார். அந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் vijayக்கு ஏற்ற மாதிரி சும்மா மாசாக கெத்தாக பண்ணி அது மூலியமாகவும் நிறைய பிரபலமானார். அடுத்த படம் தான் வந்து அவரோட கரியரில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை உண்டாக்குன படம் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் நம்ம கமல்ஹாசன் நடித்த விக்ரம் படம். இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக வேற மாதிரியான ஒரு ஹிட்டு. கமல்ஹாசன் அவர்களோட ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இல்லை கமல்ஹாசன் வந்து ஆஸ் அ ஹீரோவாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே வந்து அவர் ரொம்பவே டவுனாக இருந்த டைமு. சரி ஓகே ஃபைனலாக இதை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்களும் எப்படியோ பணத்தெல்லாம் போட்டு அந்த படத்தை தரமாக எடுத்தார். எடுத்து அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு வந்து வெற்றியை குவிச்சு நானூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு மிகப்பெரிய வசூல் சாதனையை செஞ்சது. இதனால கமல்ஹாசன் அவர்கள் எங்கேயோ போயிட்டார். இப்படி வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களை வேறு மாதிரியாக கொடுத்து இப்போ லியோ வந்து கடைசியாக முடிச்சிருக்காரு. இப்போ அடுத்ததாக தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தை வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதற்கிடையில் அவர் இவ்வளோ நாள் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருந்தார். அப்பப்போ அந்த போஸ்ட் இந்த போஸ்ட்டுன்னு போடுவார், ஸ்டோரி போடுவார். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் பண்ணிகிட்டு இருப்பார்.
அதோடு இருக்கும்போது இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அவரே வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஸோ இந்த ஃபைட் கிளப் அப்படிங்கிற ஒரு படத்து மூலிமா இப்போ ப்ரொடியூசராக இப்போ வந்து அவர் அறிமுகமாயிருக்காரு. அவர் வந்து முதல்ல இந்த ஃபைட் கிளப் படத்துக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பரவாயில்ல, என்னோட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் வந்து என்னை வந்து சப்போர்ட் பண்ணிவிட்டு என்னை புகழ்ந்துட்டுருக்க மக்கள் எல்லாத்துக்கும் ரசிகர்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுட்டு இனிமேல் வந்து கொஞ்சம் காலங்களுக்கு நான் சோஷியல் மீடியாவிலேருந்து ஒரு பிரேக் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது லோகேஷ் அவர்களோட ரசிகர்களுக்கு. ஏன்னா சோஷியல் மீடியா அவ்வளோ ஆக்டிவாக இருக்கக்கூடிய பர்சன் திடீர்னு சோஷியல் மீடியாவில் இல்லை அப்படின்னா அதற்கான காரணத்தையும் அவரே சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரோட அடுத்த ப்ராஜெக்டான தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் ரொம்ப பிஸியாக பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இனிமேல் வந்து நான் ஃபோனை எடுக்கக்கூட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி சொன்னது உங்களுக்கு என்ன தோணுது அதை பற்றி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.